உடல் எடை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? எடை அதிகரிக்கிறதுக்கு நல்லா kelvaragu நல்லா சேருங்க, உளுந்து சேர்த்து கொள்ளுங்க. இளைத்தவனுக்கு எள்ளை கொடும்பாங்க. எள்ளு உருண்டை, உங்க வீட்டுல சின்ன ஒல்லியா சின்ன குழந்தை இருக்கு அப்படின்னா நல்லா எள்ளு துவையல், எள்ளு உருண்டைகளை நிறைய கொடுங்க. கேழ்வரகையே கருப்பட்டி போட்டு உருண்டையா உருட்டி கொடுக்கலாம். கம்பு உருண்டை கொடுக்கலாம். நேந்திரன் வாழைப்பழம், நேந்திரம் பழம் வந்து எடையை கூட்டும். தினம் காலையில ஒரு அரை பழமாவது குழந்தைகளை சாப்பிட வைக்கலாம். அது எடை கூடாது. குறிப்பா பெண்கள்ல எடை குறைவா இருக்காங்கன்னா எள்ளு, நேந்திரன் வாழை, உளுந்து இந்த மூணு போதும். தேங்காய் பால் கொடுக்கலாம். இட்லி இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தொட்டு சாப்பிடுற பழக்கம் இருந்தா சி எடை கூடும்போது அது ஆரோக்கியமான எடையாவும் இருக்கணும். பொது பொதுன்னு துளக்கா புழக்கான்னு ஆகி அப்புறம் எடையை குறைக்க என்ன செய்யலாம் சார் அப்படின்னு அடுத்த வருஷம் நான் அந்த மீட்டிங்க்கு வரும்போது சீட்டு அனுப்பக்கூடாது. அப்படி இல்லாம நீங்க வந்து நல்லா தேங்காய் பால், வாழைப்பழம் எல்லாம் சாப்பிட்டா ஆரோக்கியமான எடை வந்து நமக்கு கிடைக்கும்.